அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, தாமிரபரணி நெற்களை நெற்ப, அதாவது வயல்வெளியில் வடநாட்டுக்காரன் நாற்று நடுக்கிறான், நெற்களஞ்சியத்தில் நாற்று நட்டுக்கிட்டு இருக்கான். அவன் கூலி குறைவா கேட்கறான், கூடுதல் நேரம் வேலை செய்கிறான் என்று நம்மவர்களே அதுக்கு ஒரு முகவர்களை போட்டு வடநாட்டுக்காரனை கொண்டு இறக்குமதி பண்றாங்க. என்னாக நிலைமை? நாளைக்கு சிங்களவன். இன்றைக்கு இலங்கையில என்ன நிலைமை ஏற்பட்டது? சமமா இருந்த மக்கள் கூட்டம், தமிழர்களும் சிங்களவன் சமமா இருந்தாங்க. இப்போ 3 மடங்கு சிங்களம் வந்து மக்கள் தொகை கூடுதலாயிட்டான். நாம 30 லட்சம் பேர் இருந்தா அவன் ஒரு 40 லட்சம் 50 லட்சம் தான் இருக்கணும். இன்றைக்கு 1.5 கோடி பேர். அங்க எப்படி என்ன கொடுமை நடக்கு? அந்த கொடுமை இங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கட்சிகள் கண்டுக்கிட மாட்டாங்க. இந்திய மட்டும்தான் எதிர்க்கிறாங்களே தவிர இந்தியர்களை எதிர்க்க மறுக்கிறாங்க. இப்ப வேல்முருகன் அதுக்கு ஒரு தீர்வு சொல்ல, வடகிழக்கு மாநிலங்கள்ல நாகாலாந்துல, மிசோரத்துல, திரிபுரால உள் நுழைவு அனுமதி சீட்டு, நீ எதற்கு வருகிறாய், என்ன வேலை செய்கிறாய், உன்னுடைய ஆதார் அட்டை என்ன, எங்க தங்குகிறாய், எப்பொழுது போவாய், எல்லை கடவு பாஸ்போர்ட் கொடுக்குறாங்கல்ல வெளிநாட்டுக்கு, அது மாதிரி ஒரு இந்தியாக்குள்ள எப்படி அமைப்பு இருக்கு, அதை ஏன் இந்த திராவிட மாடல் அரசு செய்ய மறுக்கு? அதிமுக ஏன் அதை சிந்திக்கல என்பதுதான் வினாவா இருக்கு. எனவே தமிழ் தேசிய அமைப்புகள் போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க, குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வடநாட்டு நுழைவு இப்ப வந்து நீங்க சொல்றீங்க, இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல அந்த வானதி சீனிவாசன் அந்த அம்மா வெற்றி பெற்றது இந்திக்காரர்கள் வாக்குல தான்.